ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல போகிறேன். இந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுருக்க வந்து பீட்டர்னு சொல்லிய முயல். அதுக்கிட்ட ஃப்ராக் போட்டுற வந்து அவங்க தங்கச்சி முயல். தங்கச்சி வந்து எப்போவுமே அந்த பீட்டர்கிட்ட அண்ணா விளையாடவா, என் கூட விளையாடவான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் வந்து இந்த பீட்டர் வந்து கண்டுக்கவே மாட்டேன். அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருப்பான். அப்போ பார்த்தா ஒரு சுண்டெலி வந்து அவிய வீட்டு கதவை தட்டும். அந்த நேரம் தங்கச்சி என்ன செய்வா, இப்படி விளையாட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சுண்டெலி என்ன செய்வா, வீட்டுக்குள்ளே வச்சு அதை அழகுபடுத்தி அது தொப்பியெல்லாம் வச்சு அதை வந்து நல்லா பாசமாக இருப்பாள். அப்போ திடீர்னு வீட்டுக்குள்ள சுண்டெலி சவுண்ட் கேட்குதுன்னு நினச்சிட்டு பீட்டர் மேலே விளையாடிட்டு இருப்பான். அவனு சவுண்ட் கேட்கும். அப்போ அவன் நினைப்பான் சம்திங் ராங், ஏதோ ஒரு சவுண்ட் கேட்கு நினச்சிக்கிட்டு அங்கே பார்க்க வருவேன். ஆனால் தங்கச்சி வந்து அதை காட்டிக்கவே மாட்டா, மறைச்சி வச்சுருப்பாள். அடுத்த கொஞ்ச நேரம் கழித்து அந்த சுண்டெலி சொல்லும், என்னை வெளியே விட்டுரு வெளியே விட்டுருன்னு. பின்ன கொஞ்ச நேரம் கழித்து இந்த பீட்டருக்கு டவுட் வந்து பின்ன வருவான். அங்கே பார்த்தா அடுத்தது அவன் அந்த சுண்டலியை கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்சி சொல்லுவான், இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிடக்கூடாது, அதை வெளியே விடு, அது பாவம் அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் தங்கச்சி வேற வழியே இல்லாமல் விட்டுருவான். ஆனால் அவள் வந்து பாசத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாள், அவளோட விளையாட ஆள் இல்லைன்னு ஏங்கிட்டு இருப்பாள். அப்படி அவள் அதுக்கப்புறம் அந்த சுண்டலியை ஃபாலோ பண்ணி வெளியே போவாளா. திடீர்னு பார்த்தா ஒரு கழுகு வந்து அவளை தூக்கிட்டு போயிடும். அவளையும் ஒரு பூனைக்குட்டியும் தூக்கிட்டு போயிடும். அப்போ அந்த பூனைக்குட்டி வந்து எப்படியோ அதுக்கு முயற்சினால அப்படியே கீழே அந்த கழுகு வந்து கீழே போட்டுரும். ஆனால் தங்கச்சியை மட்டும் தூக்கி கொண்டு மேலே போயிட்டே இருக்கும். தங்கச்சி வந்து அவளுக்கு வந்து தெரியாது அந்த கழுகு வந்து அவளை கொல்லக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாது. அவள் வந்து என்ஜாய் பண்ணி விளையாடிட்டே இருப்பாள். அப்போ அந்த கழுகு சொல்லும், எனக்கு இன்னைக்கு டின்னர் ரெடி டின்னர் ரெடின்னு சொல்லிட்டு அவளை கொண்டு கொண்டு சுற்றி சுற்றி போயிட்டே இருக்கும். அப்போ பார்த்து இந்த பீட்டர் வந்து எப்படி அதுன்னு தங்கச்சியை காப்பாற்றுமென்னு சொல்லிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போவான். அப்போ பார்த்து ஒரு பன்னி வந்து அவங்க ஃப்ரெண்டு தான், அது வந்து ஒரு போர்டில் வந்து டிராயிங்கை கொண்டு வரும். அப்போ இவங்க அந்த பன்னியை பார்ப்பாங்களா, அப்போ வந்து அது மிஸ் ஆயிரும். அப்படி அடுத்த மறுபடியும் எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்த தங்கச்சியை ஃபாலோ பண்ணி எப்படியோ இது பண்ணு சொல்லிட்டு அந்த பன்னிகிட்ட ஐடியா கேட்பாங்க. அப்போ அந்த பன்னி நிச்சயம் ஒரு பூனை டிராயிங்கை வைக்கும். அப்போ அந்த பருந்து வந்து கண்ணுக்கு வந்து அது ஒரு பூனை இருக்க மாதிரியே தெரியும். அப்படியே தங்கச்சியை காப்பாற்றிடுவாங்க. இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன கருத்துன்னா, நம்ம கூட பிறந்தவங்களே நல்லா பாசமாக பாதுகாக்கணும். பக்கத்தில் இருக்கனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அருமை தெரியாதுன்னு சொன்ன மாதிரி நம்ம வேறு உள்ளவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அவங்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டோம்.